வெயில் காலத்தில் வந்து சாமி அன்னதானம் போடும்போது எப்பா குளிச்சுட்டு வாங்கப்பா அப்படிங்குமா சாமி.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
அந்த தலை தான் நினையாதான், பைரவர் தலை தான் நினையாதான், உடம்பெல்லாம் நினச்சிக்கிட்டு வந்து சாப்பிட்டுட்டு மணலில் போட்டு பரலுமா பைரவர்.
ஆ பா ஆ
அந்த மணலில் போட்டு பரண்டுட்டு மறுபடியும் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு போகுமா. பைரவர் சித்தர் Padagacheri ராமலிங்க சாமின்னு ஏருதா சாமி பட்டம் கொடுத்தது.
ம் ஆ
மயானத்தில் போய் நவகண்டம் இதாக பண்ணியிருக்கார்.
ம் சரி சரி.
பண்ணும்போது அவர் வந்து 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் முக்கால் நாளையும்
ம் ஓ, முக்கா நாளி. இப்போ உடலெல்லாம் வந்து தனி, கை வேற கால் வேற தனித்தனியாக பிரிஞ்சு கிடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கை வேற கால் வேற முண்டம் தனித்தனியாக போகுமா.
ஆ ஆ நேரங்கள்ல இரவு ஆ
மயானத்தில் வந்து எல்லாம் தனித்தனியாக போய் அந்த அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்து உட்காந்து தானம் பண்ணிட்டு இருபட்டுக்கு எந்திரிச்சு வருவாராம்.
ஆ ஒன்று சேர்ந்து மனிதனாக நடந்து வருவார். ஆ பா
அமாவாசை நாள் அன்னைக்கு அமாவாசைக்கு குளிச்சுட்டு இங்கே வரேன்.
சரி. ம்
வந்து பஸ்ஸு சாமியை வணங்கிட்டு இருக்கும்போது எந்த தீபமும் இல்லை.
சரி.
அப்படியே சுற்றி கும்பிடு வந்து நிற்கிறேன். அப்படியே ஜோதியாக தெரியுது. அப்படியே பட்டுன்னு சரி என்ன உண்மையாக பொய்யா தெரியுதுன்னு அப்படியே போய் இந்த இப்போ குளம் பார்த்தீங்களா, படி இருக்குல்ல, அங்கே நிற்கிறேன்.
ஓ, ஆமாங்க, குழம்பு இருக்கு. ஆ ம்
இங்கே பங்காளி பையன் பாலுன்னு நிற்கிறாரு.
ஆ
பாலு முறை ஜோதியை பார்த்தனே, ஒன்றும் புரியல எனக்கு, உண்மையாக போய் தெரியல அப்படிங்கிறேன்.
ம் சரி. ஏ அப்பா,
அப்போ அங்கேருந்து மயில் பறந்து ஓடுற அந்த அற்புதத்தை தெரிவித்து சமீபத்தில் நடந்த அற்புதங்கள்.
நான் இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு அற்புதம். ஆ ம் ஆ பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் மஞ்சப்பாளையம்ங்கிற ஒரு ஊரில் தான் வந்து சுவாமிகள் வந்து பிறந்திருக்காங்க. 8-9 வயது வரைக்கும், அந்த வயது பிராயம் வரைக்கும் அங்கே இருந்தவங்க. முன்ன பின்ன அறிமுகமே இல்லாத இந்த Padagacheri வந்து நோக்கி வந்திருக்காங்க. இது எந்த சித்தர்களும் வந்து செய்யாத ஒரு பூஜை வந்து பைரவ பூஜை. ஆனால் ஐயா வந்து பைரவ பூஜை பண்ணும்போது எந்த ஒரு நாய் வந்து சண்டை போட்டுக்கல, குலைச்சிக்கல, அமைதியாக வந்து மனிதர்களை போல அமைதியாக வந்து சாப்பிட்டு அமைதியாக போயிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான.
நேர்களே, இப்போ வந்து Padagacheri ராமலிங்க சுவாமிகளுடைய ஆலயத்தில் அனுதினமும் வந்து பூஜை செய்கிறது ஐயா தான். ஐயா கிட்ட வந்து ராமலிங்க சுவாமிகளுடைய அனுபவங்களை இவர் இங்கே வந்து பார்த்த சில அதிசயங்களை வந்து கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஐயா உங்கள் பேர்?
என் பேர் நாராயணசாமி.
நாராயணசாமி.
அது சாமி இருக்கும்போது பைரவர் பூஜை பண்ணியிருக்கார்.
சரிங்க.
ஆயிரக்கணக்கில் வந்து பைரவரை வந்து வரவழைச்சி சாப்பாடு வடப்பாசத்தோட சாப்பாடு கொடுத்துருக்காரு.
பா, எவ்வளோ பெரிய அற்புதம்.
உலகத்தில் வந்து எல்லா நாட்டிலையும் கேட்டு தெரிஞ்சிருக்காங்க. அதில் வந்து கேட்டது வந்து ஒரு 2-3 பேர் இருந்து கேட்டு வழிபட்டிருக்காங்க. படும்போது அவங்க வந்து இந்த அளவுக்கு யாரும் சாமி Padagacheri சாமி சாப்பாடு போட்டது மாதிரி எந்த ஊர்லேயும் எந்த நாட்டிலையும் போடலை, செய்யலை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க.
போடலை, செய்யலை, எந்த மகானும் செய்யலை, எந்த மகானும் எந்த சித்தரும் செய்யலை இது வரைக்கும்.
இப்போ வள்ளலாரோட ஜோதி வழிபாடு தான் நம்ம Padagacheri சாமி.
ஓ, வள்ளலாருடைய வழியில் வந்தவங்க தான் நம்ம Padagacheri
வழியில் வந்தது தான் Padagacheri சாமி. அவங்களுக்கு என்ன வழிபாடோ அதே வழிபாடு தான் Padagacheri சாமிக்கு. இவர் வந்து பிறந்தது வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி தாலுக்கா மஞ்சப்பாளையம்.
மஞ்சப்பாளையம். ஐயா பிறந்தது, ஐயா பிறந்து வளர்ந்தது வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி தாலுக்கா மஞ்சப்பாளையம்.
மஞ்சப்பாளையம் பிறந்தது அங்கே தான், மஞ்சப்பாளையம்.
ம்
அங்கே வந்து சிறு பிள்ளையில வந்து அவங்க அப்பா அம்மா தவறி போயிட்டாங்க.
ம்
அவங்களுக்கு அம்மா அப்பாவோட 7வது பையன் நம்ம Padagacheri சாமி.
பா ஆ
அப்போ வந்து அவங்க தாய் தகப்பன் இறந்து போகிறதுக்கு போகிறதுக்கு அப்புறம் 5 வயசு பையனில் கோயம்புத்தூர் ரயிலடியில் ஏர்தாசாமின்னு அவர் கர்நாடகத்துலேருந்து பல்லாரிக்கும் பக்கம் செல்லக்குறிச்சின்னு இருக்குது.
ஆ
அங்கேருந்து அவர் கோயம்புத்தூருக்கு ஏதோ வேலையாக வந்திருக்காரு.
எரிதாதா சாமிகளா? எரிதாதா சாமி.
அப்படி வரும்போது, சாமி நான் உங்களோட வர்றேன் சாமி, என்ன என்ன வேலை சொன்னாலும் கேட்குறேன், நீங்கள் என்னை அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சாமி சொல்லியிருக்கார். அப்படி சொல்லும்போது, இல்லைப்பா நான் அடுத்த முறை வந்தால் நான் அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு மடியிலேருந்து காலனாவா அரணாவா காசு கொடுத்துருக்காரு.
எடுத்து கையில் கொடுத்துருக்காரு. ஆ
அப்படி கொடுக்கும்போது இவர் வந்து பாலதண்டாதாபாணி மாரி முருகன் மாரி அவர் கண்ணுக்கு காட்சி கொடுத்துருக்காரு.
சூப்பர். ஆ
அப்படி கொடுக்கும்போது இவர் குழந்தையா இருந்தார்ல, அப்போ அழைச்சிக்கிட்டு அவர் கர்நாடகத்துக்கு செல்லக்குறிச்சிக்கு போயிட்டார்.
சரி.
அப்படி போகும்போது ஏன்ப்பா என்னப்பா பண்ண போகிற, என்னப்பா செய்ய போகிறேன்னு கேட்கும்போது, அப்போ எருதாசாமி கேட்கும்போது Padagacheri சாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லைப்பா நான் பைரவருக்கு முத சாப்பாடு போடணும், போட்டு மக்களும் சாப்பிடணும், கோயிலுக்கு திருப்பணி பண்ணணும் அப்படின்னு அந்த 5 வயசு பையனாக இருக்கும்போது எருதா சாமிக்கிட்ட சொல்லியிருக்காராம்.
ம் சரி. ஆ சொல்லியிருக்காரு சொல்லியிருக்காரு. ஆ ஆ ஆ
சொல்லும்போது அப்போ வந்து சரிப்பா அந்த ஒரு மலையில் காமிச்சிருக்கார். அந்த செல்லக்குறிச்சியிலேயே ஒரு மலை அவர்கிட்ட சொல்லும்போது ஒரு 48 நாள் நீ இருக்கும்போது சிவனும் பார்வதியும் உனக்கு காட்சி கொடுப்பாங்க.
ம் ஆ ஆ ம் காட்சி கொடுப்பாங்க. ஆ
அப்படி கொடுக்கும்போது அந்த வரத்தை நீ கேளு, அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் அப்படின்னு பேர்தாசாமி சொல்லியிருக்கார்.
ஆ ஆ சரி. ஆ சரிங்க
அப்படி சொல்லும்போது அப்போ வந்து முருகனோட பக்தர்களாக இருந்து முருகன் வந்து எந்த அளவுக்கு 6 படையில் வந்து உருவத்தை மாற்றி இது பண்ணுதோ அதேமாரி Padagacheri சாமியும் அந்த உருவத்தை மாற்றி கொடுக்க ஒரு பக்குவத்தை முருகப்பெருமான் தான் கொடுத்துருக்கார்.
சரிங்க. ஆ ம் ஆ ஆ ஏ அப்பா. சரி சரி. ஆ ஆ
சிவன் கேட்கும்போது அந்த 48வது நாள் வந்து என்னப்பா வர வேணும் என்னப்பான்னு இருக்காப்புல. அப்போ வந்து சாமி சொல்லியிருக்காரு, அப்போ வந்து நம்ம பைரவர் பூஜை பண்ணணும், கோயில் திருப்பணி பண்ணணும்னு இந்த 2 வார்த்தை நான் சொன்னதை அவர் ஒரே வார்த்தையில் அவரு கேட்டிருக்கார்.
பண்ணணும். ஆ அடா. ஆ
சரி பெற்றுக்கொள்ளுப்பா அப்படின்னு சிவனும் பார்வதியுமா கொடுத்துருக்காங்க, காட்சி கொடுத்துருக்காங்க.
சரி ஏ அப்பா காட்சி கொடுத்து சொல்லியிருக்காங்க. ஆ ஆ
அப்போ இவர்கிட்ட ஏர்தாசாமி கிட்ட வந்து சொல்லும்போது அவரே வந்து ஆச்சரியப்பட்டு போட்டாராம்.
ஆ ஆ
இல்லை அது நம்மளே வந்து இது பண்ணுவோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இவர் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுக்கா பட்டம் Padagacheri.
ஆ ஆ ஆ சரிங்க.
பட்டம் பாடச்சேரிங்கிறது அது ஒரு கிராமம், அது ஒரு கிராமம் பட்டங்கிறது.
பட்டம் Padagacheri, அது ஒரு கிராமம். ம்
அங்கே வந்து தெற்கு பட்டத்தில் கிளாக்கடையார் வீட்டில் சாமி அங்கேருந்து கர்நாடகத்துலேருந்து ரயிலில் வந்திருக்கார்.
ம் சரி சரிங்க.
அப்படி வந்து பாபநாசத்தில் வந்து இறங்கி அங்கேருந்து நடந்து வந்து பட்டத்தில் இருந்திருக்கார்.
ம் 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 ஏ அப்பா. ஆ
பட்டத்துலேருந்து வந்தோடனே இங்கே உள்ள கணக்கப்புள்ள பட்டாமனாருங்கிறாங்களே, இந்த பட்டாமனாருங்கிறவங்க அந்த வீட்டுக்கு விருந்தாளியாக போயிருக்காரு.
ஆமாங்க. ம் போயிருக்காரு.
யார் இந்த பையன் என்னான்னு கேட்டிருக்கும்போது இந்த மாரி வந்திருக்காரு, மாட்டுக்காரன் வரல, அதுக்கப்புறம் இவர் மாடு 2 நாளாக மாடு மேய்க்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே சாமியை கேட்டிருக்காரு அந்த பட்டாமணியாருங்கிறவர்.
ஆ
சரிப்பா Padagacheri க்கு வரியா போவோம் அப்படின்னோடனே வர்றங்கய்யா அப்படின்னு சாமி சொல்லியிருக்காரு.
ஓ ஆ சொல்லியிருக்காரு. ஆ
அப்போ வந்து 10 வயசுலேருந்து 11 வயசு சாமிக்கு இங்கே வரும்போது 10 வயசுலேருந்து 11 வயசு அப்போ இங்கே வந்து தங்கி இருந்திருக்காரு.
ஆ சரிங்க. 11 வயசு இருக்கும். ஆ
தங்கி பட்டாமனார் வீட்டில் தான் தங்கி இருந்திருக்காங்க. தங்கி இருந்து அதுக்கப்புறம் இந்த முருகன் கோயில் இருக்குல்ல, அதுவும் பாலதண்டாயுதபாணி சாமின்னு அதை உருவாக்கப்பட்டது நம்ம Padagacheri சாமி தான்.
ம் சரிங்க. ஆமாம், இங்கே வர்ற வழியில் பார்த்தோம் இருக்கு. ஆ
அப்போ வந்து அவர் பைரவரை வரவழைக்கணும், பைரவருக்கு சாப்பாடு போடணும்னு அந்த வீட்டில் இதை சொல்லியிருக்காங்க.
ம் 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 சரி.
அவங்கவுங்க மல்லிகை கடையில் உள்ளவங்க ஜாமான் இருந்திருக்கு, காய்கறி இருந்திருக்கு, இப்படிமா வந்து இது பண்ணியிருக்கு.
அவங்களால முடிஞ்ச நன்கொடைகளை கொடுத்துருக்காங்க. ம்.
குந்தின இடத்துலையே இவர் எல்லாத்தையும் வரவழைச்சிருக்காரு.
பா, எல்லா பைரவர்களையும்.
எல்லா பைரவரும் ஆயிரக்கணக்கில் வந்து பைரவரை வந்து இலை போட சொல்லுவாங்களாம். 1000 இலை, 508 இலை, 108 இலை, இப்படிமா அவர் என்ன நினைக்கிறாரோ அத்தனை இலை போடுவாங்களாம்.
சார். ம். ஆ.
அப்படின்னு 1000 இலைக்கு உள்ள பைரவர் வந்து சாப்பாடு வடப்பாயத்தோட சாப்பாடு போட்டு வடிச்சிருப்பாங்களாம்.
பைரவர்கள் வந்திருக்காங்க. ஆ. மிகப்பெரிய ஒரு அற்புதம்.
அந்த பைரவர் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு அது இது போகுமா.
ஆ. பா.
வடிகாலும் அதிகம், பாசனமும் அதிகம்.
ம்.
அந்த ஆற்றுல மேற்கேருந்து வந்தாரு, தெற்கு வடக்கில் அந்த ஆறு ஓடுது.
ஓ. ஆ ஆ. ஆ. ம்.
இந்த தெற்கு வடக்கில் ஆறு ஓடுறதுனால தான் இது ஒரு புண்ணிய ஸ்தலம்னு ஏருதாசாமி சாமியை, Padagacheri சாமியை இங்கே தங்க விட்டு பைரவர் பூஜை பண்ணியிருக்கார்.
ம். சரி. ஆ. பா.
இது வந்து கடலில் போய் நாகூரில் போய் கலக்குது.
ம். ஓ.
காவேரிக்கு அடுத்த ஸ்தலம் வெட்டாறு.
ஆ, இதுதான் வெட்டாறு.
இது ஒரு புண்ணிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லி தான் இதுக்கு பிறகு ஒரு கண்டுகொண்ட பெருமாள்னு ஒரு அந்த பெருமாள் கோயிலுக்கும் எங்களுக்கு ஒரு சிறப்பு உண்டு.
புண்ணியஸ்தலம் ஆ. ம். ஓ ஓ, உண்டு. ஆ.
பசுபதி ஈஸ்வரன் சிவன் கோயிலுக்கு அதுவும் ஒரு எங்களுக்கு சாமியோட இது.
ம். ம். சரி சரி. ஆ. ஆ.
சாமிக்கு பேர் வந்தது Padagacheri சாமின்னு சொன்னாலே உலகம் பூரா தெரியும்.
ஆ. ஆ. தெரியும் தெரியும் தெரியும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
யாருமே இப்போ வடலூர் வள்ளலார் மாரி Padagacheri ராமலிங்க சாமின்னு சொன்னாலே, பாடகச்சேரின்னு சொன்னாலே அவங்களுக்கு ராமலிங்க சாமியானு கேட்பாங்க.
உண்மைதான். ஆ. உலகம் பூரா தெரியும். உலகம் பூரா தெரியும். ஆமாம், அவரால் தான் அந்த ஊருக்கு பெருமை ஆயிடுச்சு.
அந்த ஊருக்கோட பெருமை எங்களுக்கு Padagacheri சாமியோட பெருமை தான் எங்களுக்கு எங்கள் கிராமத்தில் பேர்பட்டது.
ம். ஆமாம் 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 ஆமாம். கண்டிப்பாக. ஆ. கண்டிப்பாக.
இது ஒரு அதிசயமான ஒரு இதை சொல்லியிருக்காங்க.
அது. ஆ.
கோயில் திருப்பணி பண்ணுறதும் தஞ்சாவூர் மாரியம்மன் கோயில், தஞ்சாவூர் வெள்ளப்பிள்ளையார் கோயில், கும்பகோணத்தில் வந்து நாகேஸ்வரம் கோயில், கிண்டியில் வந்து சிவசக்தி கோயில், அதுலேயே முனீஸ்வரன் இருக்கார்.
சரி. ம். ம். ஆ. ஆ ஆ.
திருக்களம்பூரில் அதுவும் ஒரு கோயில், சிவன் கோயில்.
ஆ.
அதுவும் நம்ம இந்த வெட்டாத்தாங்கரையிலே ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது.
இருக்கு. ஆ.
அதுவும் தெற்கு வடக்கில் தான் அந்த ஆறு ஓடும்.
ஓ.
அந்த ஆத்தாங்கரை ஓரமாக எடக்காட்டு சித்தர்னு ஒருத்தர் வழிபட்டிருக்காரு.
ம். ஆமாம்,
உலகத்தில் வந்து எல்லா சித்தர்களும் இருக்காங்க, எல்லா தேவதையும் இருக்குது, எல்லா ஊர்லேயும் சிவனும் இருக்கார், பாதுகையும் இருக்காங்க.
ஆ. ஆ.
எல்லா ஊர்லேயும் சிவன் கோயிலில் வந்து பைரவர் சிலை தான் பார்த்துருப்பீங்களே தவிர, ஆனால் உள்ளபடியே பைரவரை வந்து வரவழைச்சி சாப்பாடு போட்டது வடபாயத்தோட Padagacheri சாமி மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக. ஆ. ஆ. இந்த ஆலயம்தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது நான் உலகத்தில் எல்லா நாட்டிலையும் கேட்டு தெரிஞ்சிருக்காங்க.
ஆ. ஆணித்தரமாக சொல்ல முடியும். சொல்ல முடியும். அதான். ம்.
சித்திரை மாதத்தில் வந்து பௌர்ணமியில் சாமி பிறந்திருக்காங்க.
ம். ஆ.
அவங்க அப்பா அம்மாவுக்கு 7வது பையன், வீர சைவ பிள்ளை.
ஏழாவது பையன். ஆ ஐயாவோட பேர், கோத்திரம் பேர்.
குலத்தரம் பேர், அவங்களோட குலத்தரம்.
கோத்திரம் வந்து வீரசைவ பிள்ளை
ஆமாம், பிள்ளமார்.
பிள்ளைமாரு.
1949 ஆடி பூரத்தன்னைக்கு முச்சி அடைஞ்சிருக்காங்க திருவொற்றியூரில்.
ஆ. ஓ, திருவொற்றியூரில். நீங்கள்
ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தில் முக்தி அடைஞ்சிருக்காங்க 1949.
ஆ. இப்போ பக்தர்கள் வந்து இங்கே நிறையா வந்து போகிறாங்களா? வந்து போகிறாங்க.
வர்றாங்க வர்றாங்க.
அவங்க வேண்டுதல்லாம் நல்லபடியாக நடக்குது.
வேண்டுதல் வந்து நீங்கள் உங்களோட கோரிக்கையை நியாயமாக இருந்து வழிபட்டு அதை வந்து கோரிக்கையை நிவர்த்தி பண்ணுன்னு சாமி நிவர்த்தி பண்ணுது, பண்ணுறாங்க.
நியாயமானதாக இருந்தால் ஆ ஆ ஆ ஆ பண்ணுறாங்க, நிவர்த்தி பண்ணுறாங்க. ஆ ஆ ம்
வீடு கட்டணுமா, நிலம் இது பண்ணணுமா, இல்லை குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு நாங்கள் கொடுக்கறது விபூதி தான், அந்த வேண்டிக்கிட்டு கொடுக்கறது, வேற ஒன்றும் இதெல்லாம் கிடையாது.
ஆ சரி. ம் ஆ ஆ மருந்து, அதுதான் மருந்து. ஆ அந்த விபூதி பிரசாதம் தான் மருந்து.
ஆமாம், ஏதாவது பல வகை ஏதாவது வாங்கிட்டு வந்திருந்தாங்கன்னா சாமிக்கிட்ட வச்சிருந்து அவங்கக்கிட்டே அந்த சம்மதிகளுக்கு கொடுப்போம்.
ஆ சரி. ஆ ஆ எடுத்து கொடுத்துருவாங்க. ஆ
கொடுத்தோம்னா அவங்களோட சாப்பாடு அந்த ஆகாரத்தை சாப்பிட்டுட்டு அவங்களோட கோரிக்கையை, ஆண் குழந்தை வேணுமா பெண் குழந்தை வேணுமா என்ன குழந்தை வேணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு போனவங்களுக்கு கண்டிஷனாக குழந்தை பாக்கியம் உண்டு.
ஆ ஆ ஆ ஆஹா ஆ குழந்தை பிறக்குது. ஆ
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ஜாதகத்தை வந்து சராசரி எடுத்து அந்த ஜாதகப்படி அந்த இதை ஒரு 3 மாதத்துக்குள்ள கல்யாணம் நடக்குது.
ஆ ம் கல்யாணம் நடந்துடும். ஆ மிகப்பெரிய ஒரு அற்புதம் இல்லையா அது?
அது மாரி ஒரு இது சாமியோட இதுதாங்க அது.
ஆ
மயானத்தில் போய் நவகண்டம் இதாக பண்ணியிருக்கார்.
ம் சரி சரி.
பண்ணும்போது அவர் வந்து 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும், இப்போ உள்ள மணிக்கணக்குன்னு நான் சொல்கிறேன்.
ம் ஓ சரி.
அப்போ இருந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா முக்கால் நாளைப்பாங்க.
முக்கா நாளி, முக்கா நாளிகை.
முக்கால் நாளின்னு சொன்னால் 30க்கு நைட்டு இரவில் 12 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் அந்த நவகண்டம் பண்ணுறது உள்ள பண்ணுவாங்களாம்.
ஆ ம் 3:30 மணி வரை. அப்பா ஏ அப்பா. ஆ ஆ
உட்காந்து தானம் பண்ணிட்டு அங்கேருந்து வந்து அந்த முருகன் கோயிலில் வந்து சாமி படுத்துருமா.
ம் ஏ அப்பா. ஆ
அதுமாரி அது மாதம் மாதம் அது நடந்திருக்கு.
நடக்குது. ஆ
அது வந்து யாருக்குமே தெரியாதான்.
சரி. ஆ ம். இப்போ உடலெல்லாம் வந்து தனி, கை வேற கால் வேற தனித்தனியாக பிரிஞ்சு கிடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
கை வேற கால் வேற முண்டம் தனித்தனியாக போகுமா.
ஆ ஆ இரவு நேரங்களில் இரவு.
அந்த மயானத்தில் வந்து எல்லாம் தனித்தனியாக போய் அந்த அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்து உட்காந்து தானம் பண்ணிட்டு இருபட்டுக்கு எந்திரிச்சு வருவாராம்.
ஆ ஆ ஒன்று சேர்ந்து மனிதனாக நடந்து விடுறார். ஆ பா. நீடமங்கலத்திற்கும் கும்பகோணத்திற்கும் இடைப்பட்ட ஒரு தூரத்தில் Padagacheri அப்படின்னு சொல்லி ஒரு புகழ்பெற்ற ஒரு கிராமம் இருக்குது. இந்த கிராமத்திற்கு அந்த புகழ் எப்படி வந்ததுன்னா, Padagacheri ராமலிங்க சுவாமிகளுடைய ஆலயம் இங்கே தான் இருக்குது. ஐயா இங்கே தான் வாழ்ந்திருக்காங்க. அந்த ஆலயத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த ஆலயத்தை தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஆலயத்தினுடைய முக்கிய நிர்வாகிகளில் ஒருத்தர், இந்த கிராமத்தை சேர்ந்த முக்கியமான நபர்களில் ஒரு ஐயாவை தான் இப்போ நாங்கள் வந்து பேட்டி எடுக்க வந்திருக்கோம்.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
ம்
சாமியினுடைய வரலாறு சொல்கிற காலத்தில் வந்து முதல் பாயிண்ட் வந்து அவங்க அவருடைய முதல் வலிமை பெற்றதே இந்த Padagacheri கிராமம் தான்.
சொல்லுங்க ஐயா. ஆ சரி.
அவர் தவயோக வலிமைன்னு சொல்கிறாங்களே, ஸ்ட்ரென்த்து, அது பெற்றதே இந்த பாடகச்சேரியினால தான்.
ம் ம் ம்
அவர் இந்த பேரை வந்து அவர் ரெக்கார்ட்லேயே அவர் உயிரிலே எழுதியிருக்கார். சின்ன கிராமத்தை எப்படி நான் சின்ன படிக்கும்போது வந்து எப்படி இந்த Padagacheri சின்ன கிராமத்தை ரெக்கார்ட் பண்ணாங்களே நல்லா படிக்கும்போது சிந்தனை பண்ணிட்டே இருந்தேன்.
ஆ சரி.
இப்போ இதே மடம் வந்து கும்மாளத்தில் இருக்குது, இதே மடம் ஒன்று இருக்குது, ஐயா பள்ளி இருக்குது, அந்த முத்துவலி மண்டபம்னு இருக்குது.
இருக்கு. ஆ, ஐயா பேர்லேயே இருக்கா? சரிங்க.
அங்கே ஏதாவது அந்த இதை பற்றி வரலாறு வச்சு போட்டிருந்தாங்க.
ஆ ம்
அப்போ தான் அதில் வந்து இந்த ஊருடைய வரலாறு படிக்கும்போது அவருடைய தவயோக வழியை பெற்றது Padagacheri.
ம் ஓ
ஸோ அதனால இந்த ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அப்போ நாங்களாம் படித்து சின்ன படித்தவங்க தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஓ சூப்பர் சூப்பர்.
அது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் வந்து பைரவ பூஜைன்னு ஒரு சிறந்த பூஜை இங்கே பண்ணியிருக்காரு.
ஓ
கிட்டத்தட்ட ஒரு ஆடிப்பூரத்து தெய்வமா ஆடிப்பூரத்து அன்னைக்கு வந்து ஒரு சிறந்த பூஜை செய்யும்போது பைரவ பூஜை வந்து செஞ்சிருக்காரு.
ம் ம்
நூற்றுக்கணக்கான நாய்கள்லாம் உங்களுக்கு தெரியும், இன்னும் ஒன்று கடிச்சிக்கும் போகும் வரும்.
சரி.
அதெல்லாம் எதுவுமே எந்த விதமான பிரச்சனை இல்லாமல் வரிசையாக வந்து ஏதோ ஒரு கமண்டலத்துலேருந்து தண்ணி தெளிப்பாராம்.
ம்
தெளிச்சோம் என்ன செய்வோம், ஆட்டோமேட்டிக்காக எங்கேருந்து வரணும் தெரியாது.
ஆ எல்லா பைரவர்களும் வந்துடுவாங்க.
பைரவர் எங்கேருந்து வரணும் தெரியாது, எல்லா பைரவரும் வந்து வரோம்.
ஊரில் இருக்க கிராமத்தில் இருக்க எல்லா பைரவர்களும்.
ஆமாம், எங்கேயே தெரியாது.
ஆ
அது வந்து நுனியில போட்டு வச்சிருப்பாராம்.
ஆ
எல்லா பிரசாதமும் அது இருக்குமா. வந்து அவர் ஏதோ பூஜை பண்ணிட்டு குச்சை தட்டுவாராம். தட்டினோன்னா வந்து பாட்டு சாப்பிடுமா.
ஏ அப்பா. ஆ
எந்த சண்டை வம்பு எதுவுமே இருக்காதான்.
அதாவது வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
சாப்பிட்டுட்டு முடிச்சது ஆட்டோமேட்டிக்காக போயிடுமா. அதை ஏழை பணக்காரன் இல்லாமையும் ஜாதி மதங்கள் இல்லாமையும் பெரிய ஒரு சமத்துவமான ஒரு சமுதாயத்தை படைக்கணும் நோக்கமாக கொண்டிருக்காரு.
ஆ ம் ஆ ஆ ஓ
அடுத்தது சுகாதாரம்.
ம் ம்
சுகாதாரத்தில் வந்து எல்லாம் நல்ல நல்ல மருத்துவம் பெற்று சுகாதாரம் வாழணும் அப்படின்னு அது ஒரு இதாக கொள்கை செஞ்சுருக்காங்க.
ம் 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 ம்
கல்வி, இந்த ஊரை வந்து கல்வி நல்லா சிறந்த கல்வி உயர்கல்வி கொண்டு வரணும் அப்படின்னு கல்வி சம்பந்தமாகவும் நல்லா பாடுபட்டிருக்காரு.
ம் ம்
அது ஏழை மக்கள் வந்து ஒரு நம்ம இந்த ஊரில் வந்து ரெண்டு விதமான மக்கள் சமுதாயம் இருக்காங்க.
ம் ம்
அது ஆதி திராவிட மக்கள் சமுதாயத்தில் ஒரு பெண்ணுக்கு பாம்பு தீண்டிட்டு தீண்டினோன்னா உடனே வந்து சொல்லியிருக்காங்க.
ஏ அப்பா. ஆ ம்
நம்ம மகான் சொன்னோன்னா நேராக போய் அதெல்லாம் விபூதி தான், விபூதியை எடுத்து அப்படியே தடவுனாராம்.
ம் சரி. ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
விஷம் இறங்கி அந்த நல்லா உயிர் பெற்றுட்டாங்களாம்.
ஆ உண்மையாக நடந்தது இது. ஆ ஏப்பா ரெக்கார்டு இருக்கு.
நடந்து இதெல்லாம் ரெக்கார்டு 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 இந்த இருக்கு உள்ளே பாருங்க, எல்லாம் இருக்குது.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
அன்னதானம் கூட பக்கத்துல இருக்குது. அது இவ்வளோ குறை. இன்னொன்று வந்து அன்னதானம், யார் வந்தாலும் பசி இல்லாமல் சாப்பிட்டுட்டு போகணும், உணவு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கஞ்சி தான் கொடுத்துருக்காரு. ஆரம்பத்தில் கஞ்சி கொடுத்துருக்காரு.
கஞ்சி. அவர் வாழ்ந்த காலங்கள்லாம் ஆரம்பத்தில் கஞ்சி கொடுத்து.
கஞ்சி கொடுத்து எல்லாம் கஞ்சி தான் ஃபஸ்ட்டு கொடுத்து யார் ஏழை மக்கள் யாரும் பசி இல்லாமல் போகணும்னு சொல்லி கொடுத்துருந்துருக்காரு. இது போல் பண்ணிட்டு வர காலத்தில் வந்து இன்னொன்று என்ன கேள்விப்பட்டேன்னா, இது நீடாமங்கலத்து வந்து ட்ரெயினை வந்து எங்கேயோ போகணும் இருந்திருக்கு. ட்ரெயினை ஸ்டார்ட் பண்ண முடியலையா, முடியலன்னா என்ன பண்ணுங்க, யார் ஸ்டார்ட் பண்ணாமல் போக முடியாமல் இருக்கணும்னு அதை சொல்லியிருக்காரு. பழத்தை சாமி வந்துட்டு இருக்காரு, இப்போ முட்டாள்தனமாக பேசையா அப்படின்னு இருக்காங்க.
அவங்களுக்கு எப்படி ஒரு சாமி ஓட்டுறது தெரியும்?
இல்லை அங்கே உள்ள இருக்காங்க, தெரிஞ்சு இருக்காங்களே, எல்லாம் வந்து போயிட்டு வந்துருக்காரு வராங்க. அதான் ஞானம் தான், ஞானத்தில் பெற்று சொல்கிறாங்க.
அதான் அதான். ஆ.
சொன்ன உடனே அதே மாதிரி வந்து உக்காந்தோன்னு ட்ரெயின் போனிச்சான்.
ஓ, இதெல்லாம் வந்து ஒரு ரெக்கார்டு பூர்வமாக இருக்கு.
ரெக்கார்டு எல்லாம் சொல்லுவாங்க, நீடாமங்கலத்து போனால் எல்லாமே சொல்கிறாங்க.
ஏ அப்பா.
புக்கு இருக்குது, புக்கு கூட திருப்பி வந்தீங்கன்னா புக்கு கூட இது இருக்குது.
ஆ.
இந்த பாலாஜி சாமியோட முத்துமலை மண்டபம் கும்மாளத்தில் இருக்குது.
ம். ம்.
அங்கே ஒரு 15 வருஷம் ஆண்டு இந்த நாகேஸ்வரன் கோயில் இருக்குல்ல, அதை வந்து கும்பேசம் பண்ணியிருக்காரு.
ஆ. ஆமாங்க ஐயா. ஓ, உண்டியிலேருந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு.
உண்டியல் ஏந்தியே உண்டியல் அதனா ஒரு நாள் இது மாதிரியே வாங்கி எல்லாத்தையும் போய் வாங்கி அந்த ரெக்கார்டு வந்து படமே அங்கே இருக்குது, சிலை வச்சுருக்காங்க.
ஆ. ஆ.
அவருக்கு முன்னாடியும் சிலை வச்சுருக்காங்க.
சரி.
இது போல் அதில் ஏந்தி அந்த கும்பேசம் பண்ணியிருக்காரு.
ம்.
அடுத்தது என்னங்கன்னா, நம்ம புண்ணியநல்லூர் மாரியம்மன் கோயில் இருக்குல்ல, மகமாய் கோயில், அங்கேயும் இது உபயோகம் பண்ணி வாங்கி அதுவும் உபயோகம் பண்ணியிருக்காரு, குடமுழுக்கு பண்ணியிருக்காரு.
ம். ஆமாங்க ஐயா. ஆ ஆ. குடமுழுக்கு பண்ணியிருக்காங்க. ஆ.
அப்புறம் மெட்ராஸில் கிண்டி மாம்பழம், அங்கேயும் சிவன் கோயில் ரெண்டு கட்டி உபயோகம் பண்ணியிருக்காரு.
கிண்டி மாம்பழம். ஆ.
சமீபத்தில் நடந்த ஒரு இதை மட்டும் நிகழ்ச்சி சொல்லி முடிச்சிடுறேன்.
ஆ.
நான் அமாவாசை நாள் அன்னைக்கு அமாவாசையை குளிச்சுட்டு இங்கே வரேன்.
சரி. ம்.
வந்து பஸ்ஸு சாமியை வணங்கிட்டு இருக்கும்போது எந்த தீபமும் இல்லை.
சரி.
அப்படியே சுற்றி கும்பிடு வந்து நிற்கிறேன், அப்படியே ஜோதியாக தெரியுது. அப்படியே நான் கொஞ்சம் முற்போக்கு சிந்திக்கிற ஆள், ஜோதியாக தெரியுது.
ஓ, ஏ அப்பா, சூப்பர்.
பட்டு எனக்கு இது வரல, பட்டுன்னு சரி என்ன உண்மையாக பொய்யா தெரியுதுன்னு அப்படியே போய் இந்த குளம் பார்த்தீங்களா, படிக்கிற இருக்குல்ல, அங்கே நிற்கிறேன்.
ம். ஆமாங்க, குழம்பு இருக்கு. ஆ. ம்.
எங்கள் பங்காளி பையன் பாலுன்னு நிற்கிறாரு.
ஆ.
பாலு மாதிரி ஜோதியை பார்த்தனே, என்ன தெரியல, ஒன்றும் புரியல எனக்கு, உண்மையாக போய் தெரியல அப்படிங்கிறேன்.
ம். சரி. ஏ அப்பா,
அப்போ அங்கேருந்து மயில் பறந்து ஓடுற அந்த அதுதான் ரெக்கார்டு.
சூப்பர் சூப்பர் பா.
சரி உண்மையாக தெரிஞ்சுட்டேன், சரி சந்தேகம் தெரிஞ்சுட்டு அது பண்ணி இப்போ நடந்த அற்புதத்தை அதை தெரிவித்த சமீபத்தில் நடந்த அற்புதங்கள் சொல்லியிருக்கேன் சாமி.
ஐயோ, தெரிஞ்சுக்கிட்டுங்க, தெரிஞ்சிச்சு. நான் இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு அற்புதம். ஆ. ம். ஆ. கண்டிப்பாக. பொள்ளாச்சிக்கு பக்கத்தில் மஞ்சப்பாளையம்ங்கிற ஒரு ஊரில் தான் வந்து சுவாமிகள் வந்து பிறந்திருக்காங்க. 8-9 வயது வரைக்கும், அந்த வயது பிராயம் வரைக்கும் அங்கே இருந்தவங்க முன்ன பின்ன அறிமுகமே இல்லாத இந்த Padagacheri யை வந்து நோக்கி வந்திருக்காங்க. எரி தாத்தான்னு சொல்லி ஒரு சுவாமிகள்கிட்ட வந்து சீடராக இருந்து அவர்கள்ட்ட வந்து ஒரு வேண்டுகோள் வச்சுருந்துருக்காங்க. என்ன வேண்டுகோள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வந்து பைரவ பூஜை பண்ணணும், ஆலயம் கட்டணும், குடமுழக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த ஏரி தாத்தா வந்து ஒரு மலையை காட்டி, இந்த மலையில் வந்து 48 நாள் வந்து நீ வந்து தவம் இருந்தீன்னா அந்த சிவபெருமானும் பார்வதி தேவியும் உனக்கு காட்சி கொடுத்து உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சுவாமிகள் வந்து கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அவர் 48 நாள் வந்து தவம் இருந்து அந்த வேண்டுகோளை ஏற்று ஈசப்பெருமான் வந்து அந்த வரத்தை கொடுத்து இங்கே வந்து இந்த ஆலயத்தை வந்து அமைச்சிருக்காங்க. இது எந்த சித்தர்களும் வந்து செய்யாத ஒரு பூஜை வந்து பைரவ பூஜை. எவ்வளவோ தெரு நாய்களை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவன் ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்கும், அடிச்சுக்கும், குலைச்சிக்கும், எவ்வளவோ நடந்திருக்கும். ஆனால் ஐயா வந்து பைரவ பூஜை பண்ணும்போது எந்த ஒரு நாய் ஒரு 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 நாய்க்கு ஒரு நாய் வந்து சண்டை போட்டுக்கல, குலைச்சிக்கல, அமைதியாக வந்து மனிதர்களைப் போல் அமைதியாக வந்து சாப்பிட்டு அமைதியாக போயிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஐயாவோட Jeeva Samadhi எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை மாகாணத்தில் வந்து திருவொற்றியூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் ஐயா வந்து
பட்டுவாச்சாருக்கும் பக்கத்தில்.
இங்கே வந்து ஐயா வந்து வாழ்ந்த காலங்கள் பைரவ பூஜை பண்ண இடம்தான் இந்த இடம். இந்த இடம் வந்து வேற எங்கேயுமே இல்லை, கும்பகோணத்திற்கும் நீடமங்கலத்துக்கும் இடைப்பட்ட தூரத்தில் Padagacheri என்று ஒரு புகழ்பெற்ற, அதாவது ஐயாவோட புகழால் தான் அந்த கிராமத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை கிடைச்சிருக்கு. வாழ்க்கையில் எவ்வளோ துன்ப துயரங்களை வந்து உங்கள் மனசுக்குள்ளே வாழ்க்கையில் நிறைய அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் வந்து ஐயாவோட இடத்துல வந்து மனதார உங்களுடைய துன்ப துயரங்களை சொல்லி வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது நடக்கும்னு சொல்லி இதுவரை உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி Padagacheri ராமலிங்க சுவாமிகளோட அற்புதங்களையும் அவருடைய வாழ்க்கை முறையையும் ரொம்ப அற்புதமாக நேயர்களுக்கு விளக்கி சொன்னீங்க.
எனக்கு தெரிஞ்சதை சொன்னங்கய்யா. ஆனால் இதில் ஏதாவது தப்பு தண்டலாக இருந்துச்சுன்னு சொன்னால் என்னை மன்னிச்சுக்குங்க.
எங்களுடைய காணொலி ஸ்பிரிச்சுவல் பாத்து சேனலுக்காக ஐயா அவர்கள் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி ஐயாவோட அற்புதங்களையும் பெருமைகளையும் ரொம்ப விளக்கமாக எடுத்து சொன்னதற்கு நன்றி சொல்லி ஐயா வணக்கம் ஐயா, நன்றி சொல்லி உங்களிடமிருந்து இதுவரை இந்த காணொலியை பார்த்த உங்கள் எல்லோருக்கும் எங்களுடைய ஸ்பிரிச்சுவல் பாத்து சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது அகரம் மற்றும் சத்யா.
நன்றி, உங்களுக்கு நன்றி.